இப்படியான இடங்களில் காணிகளில் வந்து இதுகள் இருக்கும்போது போது விவசாய திணைக்களம் எடுக்க வேணுமெண்டா நீங்க ஏன் எடுக்கல என்று கேட்டு கூட நாங்கள் வழக்கு போடலாம் உங்களுக்கு உங்களுக்கு ஆக்டில் ஒரு பவர் உண்டு ஆக்டண்டா என்னம்மா அது ஒரு பவர் அது ஒரு லீகல் பவர் அப்ப அந்த லீகல் பவரை பார்த்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு முறைப்பாடு போட்டுக்கிறீங்க இது வரைக்கும் முதல் போட்டு நாங்க சார் எப்ப போட்டு நீங்கள் நான்

சரி ஓ அத தான நான் கேக்குற நேரா அந்த ஆத்தரைஸ் ஆபீசர்ஸ் நான் என்ன ஆக்ட் என்ன பாக்கல ஆத்தரைஸ் ஆபீசர்ஸ் எங்கட ஆபீசர்ஸ் நிறைய பேர் அந்த ஆல்ரெடி இருந்த ஆக்கள் வந்து ரிட்டையர்மென்ட் பதவி வரது அப்படி சரி இப்போ ஆத்தரைஸ் ஆபீசர்ஸ் இல்ல உங்களுட அதுக்குரிய அப்ளிகேஷன் நாங்க கொடுத்து அந்த ஆத்தரைஸ் ஆபீசர் அதாவது வட அந்த ஆக்ட் வந்து சிஸ்டமைஸ் பண்ற ஆத்தரைஸ் ஆபீசர்ஸ் ஒருத்தரும் இல்லையோ ஓ பதன் ஒரு ஒருத்தரும் இல்ல Chief Secretary அப்ப நீங்க என்ன இந்த திணைக்களம் நடத்தலாம் உலக காலம் சென்னைக்கெல்லாம் என்னடி நடத்தலாம் இந்த அட்டை பாவச்சு ஒரு வழக்கு போடுறதுக்குரிய ஒரு வடக்கு வழக்குமானத்துல இல்லையண்டா அப்ப என்னென்று நாங்கள் இது நடக்கிற சும்மா சொல்றது எங்களுக்கு பவர் இல்லை பவர் இல்லை பவர் இல்லை அந்த ஒபீசர் ஒருத்தரும் இல்லையண்டா அவருக்கு யாரும் பண்ணிருக்கீங்க ஆர் அவருக்கு அந்த ஒபீசர் இல்லையண்டா வைத்திய இல்ல வைத்தியர் இல்லையண்டா சேலைனை போட்டாது பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கு அது பேர் தான் நர்ஸ் இதை நான் கேட்குறேன் இப்போ உங்கள்கிட்ட ஆஃபீஸில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஆஃபீஸர்ஸ் இல்லைன்றா ஆர் அந்த டியூட்டியெல்லாம் பார்க்குறது யார் பார்க்குறது என்ன நீங்கள் வழக்கு போடுறதும் இல்லை போலீஸுக்கும் போகிறது இல்லை சும்மா இருக்கிறது பேர் சொல்கிறது பேரோட சொல்லுங்க உங்களோட பேரை சொல்லுங்க நான் பேரோட சொல்கிறேன் நீங்கள் தான் இந்த வேலையை செய்யலை சீஃப் செக்ரட்டரி அந்த வேலையை செய்யலை நாங்களும் ஒரு வழக்கு போட்டால் நீங்கள் அரசு கடமே ஒழுங்காக செய்யலைன்ட்டு நீங்கள் தான் மைண்ட் அந்த அழுத்த மாதிரி வெரச கணக்காக போக வேண்டியிருக்கு அந்த உங்களுக்கு தெரியும் பாதி நம்ம பாதி நம்ம பெரிய பிரச்சனை இந்த வரைக்கும் அது சம்பந்தமான லீகல் ஆபிசர்ஸ் உங்களோட டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் கோல் பண்ணவும் இல்ல வேகன்சி நிரப்பவும் இல்ல வடமானத்துல ஒருத்தருமே இல்ல இதுல இதுல அர்ஜுனா சொல்ற விஷயம் இருக்குதானே அது கவனத்தில் எடுக்கணும் ஒரு அதிகாரிகள் இது விளையாட்டு இல்ல சும்மா ஒரு சில அதிகாரி தயவு செய்து அந்த ஸ்டாஃப் எத்தனைசி ஜாப்பானத்துல அந்த வேகன்சி ஏன் ஃபில் பண்ணப்படையில நாங்களோ ஒரு டிசனில் மீட்டிங் எடுக்கணும் அடுத்த முறை எங்களுக்கு எத்தனை வேகன்சி டோட்டல் ஏன் அந்த வேகன்சி ஃபில் பண்ண படையில இப்போ ரிசைன் பண்ணி பட்டு போனவே ஃபுல் டீடெயில் உங்களுக்கு நீங்கள் ப்ரெசன்ட் பண்ணுங்க சும்மா சொல்றோம் அதுக்குரிய ஆபீசர் இல்லையா என்னென்னு அப்படி சொல்ல இல்லை ஒரு அக்கௌண்ட் இருக்குது அது ஒரு திணைக்கலத்துக்கு வந்து ஒரு பவர் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு லீகலா அவங்களுக்கு ஒரு ஒதார்டி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி சிம்பிளா வரும் நீங்க சொல்றீங்க எங்களுக்கு அதுக்குரிய ஆள் ஆக்கள் இல்லை நாங்கள் செய்யல

அடுத்ததாக எழுதீவினுடைய நன்னீர் வளத்தை சீம கருவேலை மரங்களை அழைக்கிறது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது அது ஏற்கனவே இந்த விடயம் கலந்துவிடப்பட்ட உண்மையில அது அந்த சீமக்கருவேலையா என்பது தொடர்பாக ஒரு ஆய்வும் மேற்கொள்ளப்பட்டது இது நினைக்க எங்களுடைய அடுத்த ஊர்லாத்துறையினுடைய இந்த பிரதேச ஒருங்களை போல் கொடுத்த தீர்மானத்தை எடுத்து அந்த விடயத்தை உறுதிப்படுத்தி தந்தால் நாங்கள் அதுக்குரிய எஸ்டிமேட்டையும் எடுத்து விவசாய மூலமாக அதை ஒரு ஒரு பரிட்சாத்தமாக நாங்கள் அதை என்ன இங்கே இருந்து இயந்திரம் கொண்டு போய் தான் நாங்கள் செய்ய வேண்டி இருக்கும் அதை நாங்கள் முழுமையாக அதைக்குரிய எஸ்டிமேட்டோட பிரதேச செயலாளர் அந்த விவரத்தை உங்கள் ஒடுங்கலைப்பை குழுத்த கூட்டத்தில் போட்டு தயாரிமதித்தாங்க அப்போ நாளைக்கு சில பேர் சொல்லக்கூடாது அந்த மிரம் அங்கே இருக்க வேண்டிய மிரத்தை அழிச்சிட்டோம் மட்டும் சொல்லக்கூடாது அவை அங்கே ஒடுங்கலைப்பை குழுக்கிட்டேன் தலைவர் ரெண்டு நாள் ஒரு நிஷம் குலக்கரண்மேன் கேட்க அந்த அந்த ஓபிசனில் பேர் இருக்கா சொல்லுங்க யார் முழு லீக்கில் ஆஃபீஸாக யார் முழுக்க வேணும் டிப்பார்ட்மெண்ட்டில்

ஆறப்ப இல்லைன்னு சொன்ன வெப்ப ஆறா அது அந்த ஆஃபீஸர் யார் ஆர் இல்லை அப்படின்னா நான் பாராளுமன்றத்தில் எப்போ வடக்கு மாவட்டத்தில் இப்படி யாக்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணையில அப்பாயின்மெண்ட் பண்ணி தாங்க ஒன்று சொல்லி ஆர் அந்த ஆஃபீஸர்கிட்ட பேரை சொல்லுங்க என்ன லீகல் ஆஃபீஸரா யார் இல்லை நான் அதான் சரி அப்போ எத்தனை உங்களுக்கு டெக்னிக்கல் ஸ்டாஃப் இருக்குது விவசாயத்தில்

என்ன அந்த 97 ஆண்டு வந்த சட்டத்துக்குரிய சககுலரண்ட வரைக்கும் வராம இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் அப்போ ஒரு ஆக்ட் வந்து வருது அது அமன் அதை வந்து நாங்கள் मिनिஸ்ட்ரி செய்யலன்றே வர முடியாது பாதினிய ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் நினைப்ப அப்ப அடுத்து அத நடவடிக்கை எடுங்க நடவடிக்கை எடுங்க அடுத்து எல்லாத்தையும் ஆக்கள் இல்லங்க விளக்கம் தெரியலையுரிய கட்டுப்பாடுன்றது வழக்கு போட்டு செய்யறது இல்லிகள் கசிப்பு இது எத்தனையோ விஷயங்கள் கட்டுப்பாடுன்ற ஒரு பெரிய பிரச்சனை அது வந்து